Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET paper 2க்கு கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் நலம் மற்றும் நோய்கள் பற்றிய பாடத்துலேருந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஹெப்படைட்டிஸ் பி என்பது மஞ்சள் காமாலை நோய். சிகரெட் புகையில் அடங்கியுள்ள வேதிப்பொருள் என்னென்னா பென்சோபைரின். ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் தேதி உலக எய்ட்ஸ் தினமாகும். டிசம்பர் 1. HIV வைரஸை உறுதிப்படுத்தும் ஆய்வு என்னென்னா எலைசா ஆய்வு. டேஸ் என்பவை புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளாகும். கார்சினோஜன். பொறுத்துக கொஸ்டின். இஸ்கிமியா இதய தசைகளுக்கு இரத்தம் ஓட்டமின்மை. பாலிபேஜியா என்பது அதிகப்படியான பசி. பாலிடிப்சியா என்பது அதிகப்படியான தாகம். சார்கோமா என்பது இணைப்பு திசு புற்றுநோய். கார்சினோமா என்பது வயிற்று புற்றுநோய். எது இரத்த சிவப்பணுவில் உள்ள ஹீமோகுளோபினுடன் பிணைப்பை ஏற்படுத்தி அதன் ஆக்சிஜன் எடுத்து செல்லும் திறனை குறைக்கிறது? ஆன்சர் கார்பன் மோனாக்சைடு. AIDS அதனுடைய விரிவாக்கம் என்னதுன்னா, அதாவது எய்ட்ஸ் அதோட விரிவாக்கம் அக்வயர்ட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சின்ரோம். NIDDM இதனுடைய விரிவாக்கம் என்னென்னா நான் insulin dependent diabetes mellitus. CHD இதனுடைய விரிவாக்கம் என்னதுன்னா கரோனரி ஹார்ட் டிசீஸ். BMI இதனுடைய விரிவாக்கம் என்னதுன்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ். HDL என்பது ஆன்சர் நல்ல கொலஸ்ட்ரால். பாலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன்கள் டேஸில் உள்ளன. ஆன்சர் சிகரெட் புகையில். உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஆன்சர் மே 31. இன்சுலின் ஏற்றுக்கொள்ளாமை என்பது டேஸ் நீரிழிவு நோயின் நிலை. ஆன்சர் தொடக்க நீரிழிவு நோயின் நிலை அல்லது வகை 2 நீரிழிவு நோயின் நிலை. IDDM இதனுடைய விரிவாக்கம் இன்சுலின் டிபெண்டன்ட் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். ஒரு நாள்பட்ட வளர்ச்சிதை மாற்ற கோளாறினால் தோன்றுவது டேஸ். ஆன்சர் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். டேஸ் அதிகப்படியாக பயன்படுத்துவதால் கல்லீரல் சிரோசிஸ் நோய் உண்டாகிறது. ஆன்சர் மது. நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை எதுன்னா ஆன்சர் லிம்போமா. உடல் பரும குறியீட்டை BMI அறிய உதவும் வாய்ப்பாடு எதுன்னா ஆன்சர் கிலோகிராம் பர் மீட்டர் ஸ்கொயர். இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டத்தினால் ஏற்படும் தீங்கு. ஆன்சர் இஸ்கிமியா. அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது. ஆன்சர் கல்லீரல் சிதைவு. மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி. ஆன்சர் மைய நரம்பு மண்டலம். நிக்கோட்டியானா ரஸ்டிகா என்பது ஆன்சர் புகையிலை செடி. மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது. ஆன்சர் வீரியமிக்க கட்டி மாலிக்னன்ட்.
சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுகின்றன. ஏனெனில் அவை ஆன்சர் வந்து துரித செல் பிரிதல் தன்மை கொண்டவை. இதய குழல் இதய நோய் ஏற்பட காரணம் ஆன்சர் இதய தசைகளுக்கு போதிய இரத்தம் செல்லாமை. எபிதீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். Answer carcinoma. Polyphagia என்ற நிலை டேஸில் காணப்படுகிறது. Diabetes mellitus. Insulin சாராத நீரிழிவு நோய்க்கு தொடர்பு இல்லாதது எதுனா ஆன்சர் இன்சுலின் நிர்வாகத்தன்மை. டேஸ் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதில் உதவுகிறது. ஆன்சர் தக்காளி. எய்ட்ஸ் டேஸ் மண்டலத்தினை பாதிக்கிறது. ஆன்சர் நோய் தடைக்காப்பு மண்டலம். அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேறுவதன் காரணமாக ஏற்படும் அதிகப்படியான பசி டேஸ் ஆகும். Answer polyphagia. பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளான குழந்தைகளில் டேஸ் அறிகுறி காணப்படுகிறது. ஆன்சர் அடிக்கடி ஏற்படும் சிறுநீர் தொற்று. புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை தூண்டுகிறது. இதற்கு காரணமான காரணி ஆன்சர் நிக்கோட்டின். ஆல்கஹால் அதிகப்படியாக பயன்படுத்துவதனால் டேஸ் நோய் ஏற்படுகிறது. கல்லீரலில் சிரோசிஸ் நோய் ஏற்படுது. எய்ட்ஸ் என்பது உலகம் முழுவதும் பரவலான டேஸ். ஆன்சர் வந்து ஒரு கொடிய நோய், பாண்டமிக். புற்றுநோயை உருவாக்கும் ஜீன்களுக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் ஆன்கோஜீன்கள். டேஸ் நோயின் பண்பு கட்டிகள் உருவாக்கமாகும். ஆன்சர் புற்றுநோய். வெள்ளை அணுக்கள் மட்டும் எண்ணிக்கையில் அதிகரிப்பது டேஸ் எனப்படும் லுக்கேமியா. நோயின் காரணங்கள் பற்றி அறிய உதவும் அறிவியல் பிரிவு டேஸ் எனப்படுகிறது. ஆன்சர் நோய் காரண ஆய்வு, ஏட்ரியாலஜி. இன்சுலின் பற்றாக்குறையினால் டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் டேஸ் உருவாகிறது. வகை 1. நிக்கோட்டின் என்பது புகையிலையிலிருந்து பெறப்படும் டேஸ். ஆன்சர் வந்து நச்சு பொருள். சிரோசிஸ் அதாவது கல்லீரல் வீக்கம் என்பது டேஸ் நோயுடன் தொடர்புடையது. ஆன்சர் கல்லீரல் கோளாறு. புற்றுநோய் பற்றிய படிப்பு ஆன்சர் ஆன்கோலாஜி. புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் டேஸ் எனப்படும் ஆன்கோஜெனிக். புகையிலையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் அதிக நச்சு உள்ள வேதிப்பொருள் டேஸ். Answer nicotine. சில வகையான மருந்துகளை தொடர்ந்து பயன்படுத்துவதனால் உண்டாகும் அதன் குறைவான பதில் விளைவு டேஸ் எனப்படும் மருந்து சகிப்புத்தன்மை. போக்சோ சட்டம் என்பது டேஸ். ஆன்சர் வந்து குழந்தை பாதுகாப்பு சட்டம். டேஸ் சமூக பணியாளர்களை நியமித்து குழந்தைகளுக்கு உணவு, உறைவிடம் மற்றும் பாதுகாப்பு வழங்குவதில் உதவி புரிகிறது. ஆன்சர் குழந்தைகள் உதவிக்கரம். குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் மார்ச் டேஸில் குழந்தைகள் உரிமைகள் சட்டம் அமைக்கப்பட்டது. ஆன்சர் வந்து 2007. நுரையீரல் புற்றுநோயை உண்டாக்கும் புற்றுநோய் காரணி டேஸ். ஆன்சர் வந்து பென்சோபைரின். நம் உடலில் சீரற்ற இரத்த குளுக்கோஸ் அளவு டேஸை விட அதிகமாக இருக்கும். Answer 200 milli per decilitre.
PUFA என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து நிறைவுறாத பல கொழுப்பு அமிலங்கள். மேலிக்னட் வகை அல்லாத கட்டிகள் டேஸ் கட்டிகள் எனப்படும். ஆன்சர் தீங்கற்ற கட்டிகள். HIV நோயை உண்டாக்கும் வைரஸ் டேஸ். ஆன்சர் வந்து ரெட்ரோ வைரஸ். உலக புற்றுநோய் நாள். ஆன்சர் பிப்ரவரி 4. கரையாத நார்ச்சத்து கொண்ட டேஸ் விதைகள் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதில் உதவுகின்றன. ஆன்சர் வந்து ஆளி விதைகள். நிக்கோட்டின் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் ஆல்கலாய்டு. ஆன்கோ என்றால் டேஸ் என்று பொருள். ஆன்சர் வந்து கட்டி. புற்றுநோய் கட்டிகள் டேஸ் உருவாக்கி திசுக்களை அழிக்கிறது. ஆன்சர் நியோபிளாசத்தை உருவாக்கி திசுக்களை அழிக்கிறது. HIV வைரஸை டேஸ் மற்றும் டேஸ் சோதனை மூலம் உறுதிப்படுத்தலாம். ஆன்சர் வந்து எலைசா, வெஸ்டர்ன் பிளாட். இதய தசை திசுக்களின் இறப்பு டேஸ் என்ற நோய்க்கு வழிவகுக்கிறது. ஆன்சர் இதய தசை நசிவுறல். எலைசா அதனுடைய விரிவாக்கம் வந்து enzyme linked immuno sorbent assay. HIV என்பது வந்து மனித தடைக்காப்பு குறைவு வைரஸ். IDDM என்பது வந்து இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய். NIDDM இது வந்து இன்சுலின் சாராத நீரிழிவு நோய். AIDS அதாவது எய்ட்ஸ் வந்து பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைவு நோய். DNA வந்து டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் அமிலம். கணையத்தில் உள்ள எந்த செல்கள் இன்சுலினை சுரக்கிறது? ஆன்சர் வந்து பீட்டா செல்கள். இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரிப்பதால் ஏற்படுவது டேஸ். ஆன்சர் வந்து ஹைப்பர் கிளைமீசியா. ரெட்ரோ வைரஸிற்கு எதிரான மருந்துகள் பாதிக்கப்பட்டோரின் டேஸை நீட்டிக்கலாம். ஆன்சர் வந்து வாழ்நாள். இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உண்டாகும் புற்றுநோய் டேஸ் எனப்படும். சார்கோமா. தடைக்காப்பு சிகிச்சையில் துலங்கல் மாற்றிகளாக செயல்படுவது எது? ஆன்சர் இன்டர்பெரான்கள். பாதிக்கப்பட்ட தாயிடமிருந்து சேய்க்கு எய்ட்ஸ் எதன் மூலம் பரவுகிறது? ஆன்சர் தாய் சேய் இணைப்பு திசு. எதிர் புற்றுநோய் மருந்துகளை உள்ளடக்கிய புற்றுநோய் சிகிச்சையின் பெயர் என்ன? ஆன்சர் வேதி மருந்து சிகிச்சை அல்லது கீமோதெரப்பி. தொற்று நோய் வந்து எய்ட்ஸ். தொற்றா நோய் வந்து எதெல்லாம்னா நீரிழிவு நோய், இதய குழல் நோய், புற்றுநோய். கீமோதெரப்பி என்பது வந்து வேதிப்பொருட்கள். கதிர்வீச்சு என்பது கதிரியக்கம். உயர் இரத்த அழுத்தம் என்பது வந்து ஹைப்பர் கொலஸ்ட்ரோலோமியா. கிளைக்கோசூரியா என்பது வந்து அதிக குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.